Hi friends, welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெஞ்செலும்பு சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நெஞ்செலும்பு சூப்பு வந்து நம்ம வீட்டில் வந்து சளி இருமல் இருந்துச்சுன்னா, யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த நெஞ்செலும்பு சூப்பு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ நெஞ்செலும்பு வந்து நல்லா வாஷ் பண்ணி 2-3 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம், கொஞ்சமாக உப்பு, இது வேகிறதுக்கு ஒரு அரை செம்பு அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கிறலாங்க. இப்போ இந்த குழம்பு வந்து நான் மண் சட்டியில் தான் செய்கிறேன். இந்த செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு இல்லை சூப்பு, கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா சூப்பு, கொஞ்சம் கட்டியாக வச்சோம்னா குழம்பு. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, சோம்பு சேர்த்துக்கிறலாங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 4 பல் பூண்டுங்க போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாங்க. இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. குழம்பு தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. 2 ஸ்பூன் போதும். குழம்பு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டியாக வேணும்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் சூப்பு மாதிரி வைக்கிறதுனால 2 ஸ்பூன் போதும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த நெஞ்செலும்பை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நெஞ்செலும்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். சூப்புக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட தான் வேணும். கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து நல்லா இடி உரலில் வந்து மிக்சியில் போடக்கூடாது, இடி உரலில் லேசாக இடித்து அதை வந்து சேர்த்துக்கரலாங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதையும் வந்து நல்லா இடித்து இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த டயத்தில் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக தான் இருக்குது. பத்தலைன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து உப்பு வந்து கரெக்டாக தாங்க இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், வீடே நல்லா கம கம கமன்னு மணக்குதுங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க. குழம்பு வந்து இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கும் இந்த சூப்பு வந்து கொடுக்கலாம். நல்லா உரப்பு இல்லாமல் கொஞ்சம் வச்சு கொடுத்தோம்னா அவங்களும் வந்து சாப்பிடுவாங்க. வீட்டில் பெரிய ஆளுங்களுக்கும் சளி இருமல் இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சோம்னா நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூங்க.